சன் டிவிக்கு இணையாக கொடுக்க முடியாமல் விஜய் டிவி சமீப காலமாக திடறி வருகிறது அதனால் சுமாராக இருக்கும் சில சீரியல்களை முடிவுக்கு கொண்டு வர உள்ளனர் அந்த வகையில் தற்போது தமிழும் சரஸ்வதியும் சீரியலின் கடைசி நாள் பணப்பிடிப்பில் நடிகர் தீபக் எடுத்த வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது இன்னைக்கு வந்து தமிழும் சரஸ்வதியுடைய கடைசி நாள் ஷூட் இட்ஸ் அரப் அப்படிதான் சொல்லணும் ஸோ இன்னைக்கு வந்து உங்களுடைய மனம் கவர்ந்த நட்சத்திரங்கள் எல்லாருமே அணிவகுத்து அழகாக கேக் கட் பண்ணி இந்த முடிச்சுக்க போறோம் யூ கான் மாதிரி யூ கான் சி ஹாய் அர்ஜுன் ஹர்மன் என் கதா என்ற அபிக்கு கல்யாணம் ஆகி ದರ್ಶನ್ so, <laughs> விஸ்வா தர்ஷன் அசிஸ்டன்ட் கிரி புல மாதிரி இருக்காங்க வந்தா அவன் ரிஷி பேரு இது இன்னொருத்தர் நவீன் அசிஸ்டன்ட் இதான் வந்து சொல்லுண்ண ஆய் சொல்ல வினோதண்ண எங்க ப்ரொடக்ஷன் நாங்கள் சாப்பிட்றோம்னா அதுக்கு முக்கிய காரணமே வினோதண்ண அழகண்ணா இங்கே தான் இவர் தான் ப்ரொடக்ஷன் சீஃபு மிஸ்டர் அழகர் சாமி செட்டில் ஓகே செட்டு நீங்கள் பார்க்குற ப்ராப்பர்ட்டியில் தப்பு தப்பாக வந்தால் கரெக்டாக இருந்தால் வந்தாலும் அது காரணம் இவன் தான் பார்த்துக்கோங்க ஏதாவது திட்டுறது இருந்தால் நீங்கள் கேட்பீங்களா அது ஏன் பண்ணல இது ஏன் பண்ணலன்ட்டு அது எல்லாமே காரணம் தான் கேமரா அசிஸ்டன்ஸ் ஊரில்லையா சாரி ஆய் சொல்றேன் ஆய் சொல்கிறேன் எல்லாம் ஆய் சொல்கிறேங்க இது எல்லாமே எங்களோட குரூ தமிழ் சரஸ்வதி பின்னாடி இருக்கக்கூடியவங்க அஞ்சு ஜோ எங்கள் பவர் யூனிட் இவர் இல்லைனா இன்றைக்கி இந்த லைட் கூட எரியாது பார்க்கணும்

திருமதி செல்வம் தென்றல் நாயகி தெய்வ மகள் அரை தொடர்ந்து தமிழும் சரஸ்வதியும் இப்போ சிறடி காசியின் வெற்றி இயக்குனர் ஆமா நோ டைரக்டர் வரணும் கேட்டியில அந்த டைரக்டர் ஹியர் இங்க இருக்காரு அண்ட் என்டைர் டீம் थैंक यू so much for the support யுரோனார எல்லாரும் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி so live இதோட முடிச்சுலாம் இதுக்கப்புறம் நாங்கள் ஒரு கேக் கட்டிங் செஷன் வச்சிருக்கோம் அதில் உங்களுக்கு நான் ஸ்டோரியா போடுறேன் போஸ்டா போடுறேன் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் லவ் யூ ஆல் இத்தனை வருஷம் எங்களுக்காக நீங்க சப்போர்ட் பண்ணதுக்கு மிக்க மிக்க நன்றி ஓகே மீண்டும் ஒரு புதிய தொடரில் இல்லை ஒரு புதிய ஒரு இதுல வந்து பரிமாணத்தில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம் அதுவரை உங்களிடமிருந்து நன்றி புரி விடைபெறுவது தமிழும் விரைவில் ஒளிபரப்பாக உள்ள குக் வித் கோமாளி சீசன் ஐந்தில் கலந்து கொண்டிருக்கும் எட்டு போட்டியாளர்கள் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது அதில் விஜய் டிவியின் பிரபல தொகுப்பாளினியான பிரியங்கா நடிகர் டி வி கணேஷ் நடிகை திவ்யா துரைசாமி பாண்டியன் ஸ்டோர்ஸ் நடிகர் வசந்த் கண்ணகி படத்தில் நடித்த நடிகை ஷாலின் ஜோயா இசையமைப்பாளர் ஸ்ரீகாந்த் தேவா யூடியூபர் இர்பான் மற்றும் வெளிநாட்டு விவசாயி கிருஷ்ணா மெக்கன்சி உள்ளிட்ட எட்டு போட்டியாளர்கள் கோமாலி நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ளனர் என உறுதியான தகவல் வெளியாகியுள்ளது மேலும் வனிதா விஜயகுமார் சிறப்பு தோற்றத்தில் கலந்து கொள்வார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது விஜய் டிவியின் லட்சுமி சீரியலில் கதாநாயகி பாக்கியாவிற்கு அனைத்து உதவிகளையும் அவரது நண்பராக இருக்கும் பழனிசாமி செய்து வருகிறார் இவர்களின் இந்த நட்பு காதலாக மாறுமா என்கிற கேள்வி சின்னத்திரை ரசிகர்கள் மத்தியில் இருந்து வந்தது அதற்கு பதிலளிக்கும் விதமாக தற்போது ஒரு புரோமோ வெளியாகியுள்ளது அதில் பாக்கியலட்சுமி குடும்பத்தினருடன் தனக்கு எப்படிப்பட்ட பெண் வேண்டும் என பழனிசாமி விவரிக்கும் போது அந்த குணநலன்கள் அனைத்திலும் கதாநாயகி பாக்கியலட்சுமி பொருந்தி போவது போல் உள்ள காட்சிகள் தற்போது புரோமோ வீடியோவில் வெளியாகியுள்ளது இதனால் இவர்களின் லவ் ட்ராக் ஆரம்பித்து அவர்கள் திருமணம் செய்து கொண்டால் விரைவில் இந்த சீரியல் முடிவுக்கு வரும் என எதிர்பார்க்கலாம்